Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் பொதுத்தமிழ் கேள்விகள் பகுதி ஈல நம்ம இது வரைக்கும் 12 டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல இருக்கோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தந்தை பெரியார் பற்றி பார்த்தாச்சு, அறிஞர் அண்ணா பற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம 13வது டாப்பிக்கில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக நம்ம டெய்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் போட்டுட்டு இருக்கோம்? நம்ம தமிழில் 95+ வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரிப்பீட் ஆகுது. அட்லீஸ்ட் ரிப்பீட் ஆகலைனாலும் நம்ம எப்படி ஒரு கொஸ்டின் அனலைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம ஹேக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். தமிழில் 95 போட்டாலே நம்மளுக்கு ஜிகேல ஜென்ரல் ஸ்டடீஸில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மார்க் வந்துடும். சரி, ஓகேப்பா, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த 14 கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஓல்டு புக் பார்க்கலாம்ப்பா. சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் நமக்கு உரைநடையில் தேசியம் காத்த செம்மல் அப்படின்ற டாபிக்ல நமக்கு என்ன முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? சரி, ஓகே. அவர் எப்போ பிறந்தாரு? 1908 அக்டோபர் 30ஆம் நாள் பிறக்கிறாரு. எப்பப்பா? 1908 அக்டோபர் 30 பிறக்கிறாரு. சரிங்களா? அவர் பிறந்த நாளும் அவர் மறைந்த நாளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே தேதியில தான் இருக்கும். அவர் மறைவு பாருங்க, 1963 அக்டோபர் 30 வந்து இறக்குறாரு. முத்துராமலிங்க தேவர் எந்த ஊர்ல பிறக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பசுமோன்ற ஊர்ல பிறக்கிறார். சரிங்களா? அவருக்கு அஞ்சல் தலை நடுவணரசு எப்ப வெளியிடுறாங்க அப்படின்னா 1995ல அவருக்கு அஞ்சல் தலை வெளியிடுறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவரோட பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்கிரபாண்டி தேவர். அவங்களோட அம்மா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திராமி அம்மையார். அவங்களோட அம்மா வந்து சின்ன வயசுலேயே வந்து இறந்துடுறாங்க. சரிங்களா? இவர் தொடக்க கல்வியை எங்க கத்துக்கிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கமுதியில வந்து கத்துக்கிட்டாரு. சரிங்களா? இவர் என்ன பண்றாருன்னா இவருக்கு 32 ஊர்கள்ல அவருக்கு சொந்தமான நிலங்களை என்ன பண்றாருன்னா 17 பாகங்கள் வந்து இருக்கும். அதுல 16 பாகங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுப்பாரு. ஓகேவா? முத்துராமலிங்க தேவரோட அரசியல் குரு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் தான் முத்துராமலிங்க தேவரோட அரசியல் குரு. சரிங்களா? சரி, இவர் வந்து எப்ப மதுரைக்கு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1939 செப்டம்பர் 6ஆம் நாள் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து மதுரைக்கு வந்து வராரு. ஓகேங்களா? அடுத்தது வாய்ப்பூட்டு சட்டம் வட இந்தியால யார் போட்டாங்க அப்படின்னா திலகர் வந்து போட்டாங்க. அடுத்தது தென்னிந்தியால அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? தேசியம் காத்த செம்மன் சொல்லி நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்களை பாராட்டியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவிக அவர்கள் வந்து பாராட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? தெய்வீகம் தேசியம் ஆகிய இரண்டையும் ரெண்டு கண்களா போற்றியவர் தான் யார் அப்படின்னா நம்ம முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? அடுத்தது வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் தான். முத்துராமலிங்க தேவரை வளர்த்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய பெண்மணி. ஏன்? அவங்க தாய் வந்து இளம் வயதிலே இறந்துட்டாங்க. அதனால ஒரு இஸ்லாமிய பெண்மணியால பாலூட்டி வளர்க்கப்படுறாங்க. ஓகேங்களா? சரி, அவருக்கு கற்பித்த ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைவாசித்தான் பிள்ளை அவர்கள் தான். சரிங்களா? சரி, ஓகே. இவர் எந்தெந்த தேர்தலில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றார்? 1937, 46, 52, 57, 62 இந்த ஆண்டு நடந்த தேர்தலெல்லாம் இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வெற்றி பெற்றிருப்பார். சரிங்களா? இவரோட சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சாண்ட மாருதம், இந்து புத்த சமயமேதை. சரிங்களா? ஓகே. அடுத்தது வங்காளத்து சிங்கம்னா யாரப்பா சொல்லுவாங்க? நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு சிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்களை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, முத்துராமலிங்க தேவர் புலமையில யார மாதிரி இருந்தார் அப்படின்னா கபிலர் மாதிரியும், வலிமையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிகாலன் அவர்கள் மாதிரியும் வந்து இருந்திருப்பார். சரிங்களா? கொடையில கர்ணனாகவும் பக்தியில பரமஹம்சராகவும் இருந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாம விவேகானந்தரோட தூதர், நேதாஜியின் தளபதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க. நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். ஓகேவா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட சிந்தனைகள் என்னென்னு பாருங்க. இந்த லைன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ லைன்ஸ் எல்லாம் நம்ம நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். இல்ல புரிஞ்சுட்டு படிச்சாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா படிக்க படிக்க அது உங்களுக்கே போய் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடும். பாருங்க, சாதிய நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை. அடுத்தது பாருங்க, பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. சரிங்களா? அடுத்தது ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானா தவிர சாதியும் நிறத்தையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை அப்படின்னு சொல்றது யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான் சொல்லியிருப்பார். அடுத்தது பாருங்க, மனிதனின் மனநிலையை இருள் மருள் திருள் அருள் அப்படின்னு சொல்லி யாரு குறிப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். சரி, ஓகே. இப்ப நம்ம பழைய புக் வந்து பார்த்தோம். அடுத்தது நியூ புக்ல எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. நெக்ஸ்ட் நியூ புக்ல நமக்கு எங்கப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்த்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்லயே நமக்கு இயல் 3ல முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பத்தி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி வாங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இங்க பாருங்க, தேசியம், உடல், தெய்வீகம், உயிர் என கருதி மக்களுக்கு தொண்டு செய்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். சரிங்களா? சுத்த தியாகி அப்படின்னு சொல்லி யாரால பாராட்டப்பட்டார் அப்படின்னு கேட்பாங்க. இதுல நிறைய லைன் சொல்லியிருப்பாங்க. யார் வந்து யார் யாரெல்லாம் நம்மளை வந்து முத்துராமலிங்க தேவர் அவர்களை சொல்லி பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சுத்த தியாகி அப்படின்னாலே நீங்க யார் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார். சரிங்களா? இப்ப நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா பெரியவங்கனாலே சுத்தமா சுத்தமா இருக்கணும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க. ஸோ சுத்தம் வந்தாலே நீங்க என்ன ஞாபகம் வந்துடணும்? பெரியவங்க ஞாபகம் வந்துடணும். அப்ப ஷார்ட்கட்டு சுத்தம்னா பெரியவங்க எப்பயுமே சுத்தமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப சுத்த தியாகி அப்படின்னு சொல்றது யாரு? பெரியார். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகே. அடுத்தது பாருங்க, முத்துராமலிங்க தேவர் கிபி 1908 நம்ம பழைய புக்லயே பார்த்தோம். அக்டோபர் 30 வந்து பிறந்திருப்பாரு. சரிங்களா? அக்டோபர் 30 வந்து பிறந்திருப்பார். எந்த ஊர்ல? பசும்பொன்ற ஊர்ல வந்து பிறந்திருப்பார். அவரோட பெற்றோர் யாருப்பா? உக்கிரபாண்டி தேவர், இந்திராணி அம்மையார். சரிங்களா? அடுத்தது அவங்க இளமையிலேயே அவங்க தந்தை இழந்ததுனால இஸ்லாமிய தாயால் பாலூட்டி வளர்க்கப்பட்டார். இதுவுமே வந்து நம்ம அங்க பார்த்தோம். சரிங்களா? அவர் தொடக்க கல்வி எங்க படிச்சாரு அப்படின்னு பாருங்க. தொடக்க கல்வியை கமுதியிலையும், உயர்நிலை கல்வி எங்க படிக்கிறார் பாருங்க, மதுரை பசுமலை பள்ளியிலையும். சரிங்களா? ராமநாதபுரத்துலயும். அடுத்தது ராமநாதபுரத்துல அவர் படிச்சுட்டு இருக்கும் போதே பிளேக் நோய் வந்ததுனால அவரோட படிப்பு வந்து பாதியில நின்று போயிடுச்சு. சரிங்களா? அவரே படிச்சு அதுக்கப்புறம் அவரே ஆற்றலை வந்து வளர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது முத்துராமலிங்க தேவர் ரெண்டு மொழியில நல்லா திறமை பெற்றிருப்பார். என்ன அப்படின்னா தமிழையும் இங்கிலீஷ்லயும் நல்லா திறமை பெற்றிருப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லாம அவருக்கு நிறைய ஆற்றல் இருக்கு. என்னன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் இந்த துறைகளையும் நல்லா சிறந்து வந்து விளங்கியிருப்பாரு. அதே மாதிரி இளமையிலேயே அரசியல்ல வந்து அதிகமா ஆர்வம் வந்து கொண்டிருந்தார். சரிங்களா? அடுத்தது பாருங்க, வட இந்தியால வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பால கங்காதர திலகர். அதே தென்னிந்தியால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர். இந்த பாயிண்ட் நம்ம பழைய புக்லேயே பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி திருவிக்கா வந்து சொல்லியிருப்பாங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். நம்ம காக்கறதெல்லாம் யாருப்பா? நமக்கு காக்கறதுனாலே நம்ம அக்கா தான். அப்ப திருவிக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னாலே திருவிக்கா அக்கா. நம்மளை எப்பயுமே நம்ம அக்கா பாதுகாப்பா வந்து பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வங்கச்சிங்கம்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். சரிங்களா? நேதாஜியோட நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். யாருன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் தான். அவரோட அரசியல் குரு யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தான். சரிங்களா? முத்துராமலிங்க தேவர் அழைப்பு ஏற்று நேதாஜி எப்ப வராரு? 1939 செப்டம்பர் 6ஆம் நாள் வந்து மதுரைக்கு வந்து வராரு. சரிங்களா? நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய ராணுவத்துல முத்துராமலிங்க தேவரோட முயற்சியால தான் ஏராளமான தமிழர்கள் வந்து இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நீங்க 9th இந்திய தேசிய ராணுவம் படிச்சீங்க அப்படின்னா, INC படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும். ஓகேங்களா? அடுத்தது விடுதலைக்கு அப்புறம் நேதாஜின்ற பெயரை முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு வார இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இது நல்லா பாத்துக்கணும். வார இதெல்லாம் இல்ல மாத இதெல்லாம் இங்க கன்ஃபியூஸ் வச்சிருவாங்க. ஸோ வார இதழ் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நமது பேச்சாற்றல் அனைவரையும் கவர்ந்தார் முத்துராமலிங்க தேவர். அவர் முதன் முதலில் அவர் எந்த இடத்துல வந்து பேசினாரு அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் சாயல்குடி என்னும் ஊர்ல விவேகானந்தரோட பெருமைன்ற டாபிக்ல எத்தனை மணி நேரம் பேசினார் அப்படின்னு கேட்பாங்க. 3 மணி நேரம் பேசினாரு. அந்த கூட்டத்துல யார் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காமராஜர் வந்து இருந்திருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது போன்ற பேச்சு இதுவரை நான் கேட்டதே இல்ல, முத்துராமலிங்க தேவர் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு உதவும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமராஜர். இது கொடுத்துருவாங்க. இவரோட வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு உதவும் சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. காமராஜர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, பசும்பொன்ற ஊர்ல பசும்பொன், ஓகேங்களா, பசும்பொன்ல உள்ள முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் 30ஆம் நாள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு சார்பா விழா வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக சட்டமன்றத்துல அவரோட திருவுருவப்படம் வந்து திறந்து வச்சிருக்காங்க. சென்னையில அரசு சார்பா சிலை எடுக்கிறாங்க. நாடாளுமன்ற வளாகத்திலையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிலை வந்து வச்சிருக்காங்க.
இந்திய அரசால தபால் தலை எப்போ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1995. இதுல இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டுமே இம்பார்ட்டன்ட், நம்ம எதுவுமே ஒமிட் பண்ணக்கூடாது. இந்த லெசன் படிக்க ஃபர்ஸ்ட் படிக்கிறீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக 3 மணி நேரம், 3 மணி நேரத்துலேருந்து எப்போ 2 மணி நேரம், 1 மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னா நீங்கள் எத்தனை டைம் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து இது ஈஸியாகும். இதில் இருக்க ஒவ்வொரு டேட்டாவுமே இம்பார்ட்டன்ட். அவர் வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் யார், தென்னிந்தியாவில் யார், அவரோட அரசியல் குரு யார், அவர் எங்கே பிறந்தாரு, அவர் எங்கே மறைஞ்சாரு, அவருக்கு எங்கே சட்டமன்றத்தில் எங்கே இல்லை எங்கே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதுவும் வந்து படிக்கணும். அவர் ஃபர்ஸ்ட் எங்கே பேச ஆரம்பிச்சாரு, சாயல்குடியில பேச ஆரம்பிச்சிருப்பார், அந்த கூட்டத்தில் யார் இருந்தார், காமராஜர். அந்த மாதிரி நீங்கள் ஒரு கோர்வையாக ஞாபகம் வச்சுக்கிட்டே வரணும். சரிங்களா? பிளேக் நோய் வந்ததுனால அவரோட படிப்பை பாதியிலே விட்டுட்டாரு, அதுவுமே உங்களுக்கு வந்து தெரியணும். இதுல இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டுமே உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன் தான். சரிங்களா? தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லி முத்துராமலிங்க தேவரை வந்து சொல்லுவாங்க. பாருங்க, முத்துராமலிங்க தேவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா அறிஞர் அண்ணா. அண்ணாவை நம்ம என்ன சொல்லுவோம், சிங்கம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது. சிங்கத்தை பார்த்து அண்ணன் பயப்படுறான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப டக்குன்னு என்ன போட்டுறணும், அறிஞர் அண்ணா வந்து போட்டுறணும். சரிங்களா? அவர் பாருங்க, முத்துராமலிங்க தேவருடைய பேச்சு என்ன உள்ளத்துல இருந்து வருது, உதல்ல இருந்து வரல அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜாஜி. சரிங்களா? ராஜா பேசுறது எல்லாமே உள்ளத்துல இருந்து தான் வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பனா நம்ம என்ன சொல்லலாம், ராஜாஜி வந்து சொல்லலாம், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஓகே, அடுத்தது இதுல வந்து நிறைய இருக்கும். இதுல இருக்கிற நம்ம ஒவ்வொரு டாபிக்குமே ரொம்ப இம்பார்ட்டன் தான். அவர் எப்பப்ப எந்தெந்த தேர்தலில் நடந்து வெற்றி பெற்றார் லைன் எழுதி வச்சுக்கோங்க. 1937 தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பாரு. அதே மாதிரி 1952, 1957, 46, 62 எல்லா சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலையும் வெற்றி பெற்றிருப்பார். அப்படி யார் கூட போட்டி போட்டு ஜெயிச்சு வெற்றி பெற்றாருன்னு சொல்லி நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது குற்ற பரம்பரை சட்டம் வந்து எப்ப போட்டாங்க? ஓகேவா? அதுக்காக முத்துராமலிங்க தேவர் எதிர்ப்பு மாநாடு வந்து நடத்தியிருப்பாரு. சரிங்களா? குற்றப்பரம்பரை சட்டம் எப்ப போட்டாங்க? 1934 போட்டிருப்பாங்க. மே 12, 13 ஒரு எதிர்ப்பு மாநாட்டை வந்து இவர் நடத்தியிருப்பாரு. தொடர் போராட்டத்துல 1948 அந்த சட்டம் வந்து நீக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போறதுக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து தடை இருந்திருக்கும். அந்த தடை எதிர்த்து 1939 ஜூலை 8ஆம் நாள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த போராட்டம் வந்து நடத்த திட்டமிட்டிருப்பாங்க. சரிங்களா? அதான் ஆலய நுழைவு போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த போராட்டத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வெற்றி பெற்றிருப்பாங்க. சரிங்களா? பாருங்க, அடுத்தது முத்துராமலிங்க தேவரோட சிறப்பு பெயர்கள் என்ன? தேசியம் காத்த செம்மல், வித்திய பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சாண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. ஓகேங்களா? இந்த லெசன்லாம் நிறையா இருக்கும்பா. ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு இந்த புக்கில் படிக்கிறது புரியலன்னா நோட்ஸ் போட்டு ஒரு 4 பேஜ் தான் வரும். ஃபர்ஸ்ட்லேருந்து எழுதுங்க. எந்தெந்த தேர்தலில் வெற்றி பெற்றாரு, எங்கெங்கே மாநாடு நடந்துச்சு, குற்றப்பரம்பரை மாநாடு எப்போ நடந்துச்சு, அப்படியே லைனாக இயர் வைஸ் எழுதுனீங்க அப்படின்னா அந்த அப்படியே ஆர்டர் வைஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நிறைய இயர்ஸ் தான் வரும். அடுத்தது பாருங்க, ஜமீன் விவசாயிகள் சங்கம் வந்து தேர்ந்தெடுக்க வந்து பாடுபட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தனக்கு சொந்தமான இருந்த 31 சிற்றூரில் இருந்த நூலை குத்தகை இல்லாமல் உழுவருக்கே பங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுத்துருப்பாரு. அவங்க வந்து சந்தோஷமா இருந்திருப்பாங்க அதை வச்சுக்கிட்டு. ஓகேங்களா? அடுத்தது பாரத மாதா பண்டக சாலையை வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா விவசாயிகளோட விளைபொருளுக்கு சரியான விலை கிடைக்க செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி அடுத்தது பாருங்க, 1938 காலகட்டத்தில் மதுரையில் 23 தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக இவர் வந்து திகழ்ந்தார். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் நூற்பாலை போராட்டத்திலையும் இவர் வந்து கலந்துக்கிட்டு யாரோட சேர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப ஜீவானந்தத்தோட சேர்ந்து 1938 போராட்டம் வந்து நடத்துவார். சரிங்களா? அது வந்து சொல்லியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா பெண் தொழிலாளர்களுக்கு வந்து மகப்பேறு காலத்தில் ஊதியத்தோட வந்து விடுப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராடி இருப்பார். ஓகேவா? அடுத்தது சிறைவாசம். இவர் வந்து சிறை போயிட்டு எங்கெங்கே வந்து இருந்தார், எந்தெந்த இடத்துல சிறை வைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்பாங்க. சரிங்களா? சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால இவர் வந்து கைது செய்கிறாங்க. அலிப்பூர், அமராவதி, தாமே, கல்கத்தா, சென்னை, வேலூர் இந்த சிறைகள்லாம் சிறை வைக்கப்பட்டிருந்தார். சரிங்களா? பொருந்தாதில் கேட்டுருவாங்க. ஸோ இதுவுமே நம்ம வந்து நல்லா படிச்சுக்கணும். சரிங்களா? எந்த உலகப்போர் சமயத்தில் மத்திய பிரதேசத்தின் தாமோ நகரில் இருக்க இராணுவ சிறையில் இவர் அடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாருன்னா விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்கும் போது தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டு விடுதலை செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் பாருங்க 20,075. அடுத்தது பாருங்க, சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் 4000 நாட்கள் வந்து கழிச்சிருப்பாரு. 5ல் 1 பங்கு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறையிலே வந்து கழிச்சிருப்பார். தியாக செம்மல் யாருன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது பெண்களை தெய்வமாக மதிச்சு போற்றிருப்பார். சரிங்களா? 2 டைம் வந்து 1936லையும் 55லையும் பர்மா வந்து போயிருப்பார். பர்மா போகும்போது அவருக்கு வந்து என்ன பண்ணால் முடி விரித்து வரவேற்பு கொடுக்க வந்து எல்லாம் வந்திருப்பாங்க. அதெல்லாம் தப்பு, அது வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த உபசரிப்பை அந்த கவனிப்பை வந்து அவர் ஏற்க மறுத்திருப்பார். அதை வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகேப்பா, முத்துராமலிங்க தேவர் பற்றி நீங்கள் தெளிவாக படிக்கணும் அப்படின்னா படிங்க பாருங்க. முத்துராமலிங்க தேவர் முதல் முதலில் உரையாற்றிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயல்குடி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேதாஜின்னு சொல்லிட்டு ஒரு வார இதழை நடத்தினார். ஓகேங்களா? தேசியம் காத்த செம்மல், செம்மல்னாலே யாருப்பா? திருவிக்கா. உங்களுக்கு ஞாபகம் வரும். டக்கு டக்குன்னு பார்த்தோன்னே அடிக்கணும். சரிங்களா? சாயல்குடி அப்படின்னு. இப்போ நான் வாசிச்சுட்டு வந்து புக் பேக் போட்டு பார்த்தேன்னா ஒரு கொஷினாச்சும் தப்பாச்சா, இந்த மாதிரி தான் நம்ம வந்து அடிக்கணும். சரி, ஓகே. இப்போ இவ்வளோ தூரம் நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். கொஷின் பார்க்கலாமா? இந்த 14 கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆங்கில அரசால வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகள்ல அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் பாலகங்காதர திலகர், தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவர்னு பார்த்தோம். சரிங்களா? வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகள் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் தான். வாய்ப்பூட்டு சட்டம்னாலே போட்டுருவீங்க முத்துராமலிங்க தேவர். இருந்தாலும் இந்த பாயிண்ட் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, தேசியம் காத்த செம்மல். காக்கிறதுனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னு சொன்னா திருவிக்கான்னு சொல்லி ஞாபகம் வரணும்னு சொன்னேன். நம்ம அக்கா தான் நம்மளை எப்போ பார்த்தாலும் பாதுகாப்பாங்க, அப்ப திருவிக்கா. அடுத்தது தேசியம் காத்த செம்மல் என திருவிக்கா யாரை பாராட்டியுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக போட்டுடலாம், முத்துராமலிங்க தேவர் அவர்களை தான் வந்து பாராட்டியிருப்பாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின்ஸ் பாருங்க, 10th அவரோட லைன்ஸ்ல வந்து கொடுத்துருந்தாங்க.
ஓல்டு புக்கில், சாரிப்பா சிக்ஸ்த்து படித்தோன்னு நினைக்கிறேன். சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் நமக்கு வந்து லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து சொல்லியிருப்பேன். சாதியும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெரும் கொடுமை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, தேசியம் காத்த செம்மல். காத்தன்னாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும், திருவிக்கான்னு சொல்லிட்டு யாரை சொல்லியிருப்பாரு? முத்துராமலிங்க தேவர் அவர்களை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இந்த கூற்று கொடுத்துட்டு இதில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. முத்துராமலிங்கர் விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து வந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்தது நடுவண் அரசு முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரைட்டு தான். அடுத்தது ஆங்கில அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கும் தேசிய காத்த செம்மல்னு சொல்லி விருது அளிச்சாங்க. தப்பு. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் தான் போட்டிருப்பாங்க. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டம் பால கங்காதர் திலகருக்கும் தென்னிந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பூட்டு சட்டம் முத்துராமலிங்க தேவருக்கும் போட்டிருப்பாங்க. ஸோ இது தப்பு. அடுத்தது முத்துராமலிங்க தேவர் தம் சொத்துக்கள் முழுவதையும் 17 பாகங்களாக பிரித்து திருக்கோவில்களுக்கு எழுதி வச்சார். இது தப்பு. என்ன அது விவசாயிகள் துயரை துடைக்கிறதுக்காக தன்னோட சொத்துக்களை அவங்க அனுபவிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாரு. சரிங்களா? அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம போட முடியும்? அந்த பாடத்தை நம்ம இன்ச் பை இன்ச்சாக படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கூற்று காரணத்துக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ 3 4 தப்பு. அப்போ நமக்கு 1 2 சரி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பட்டியல் 1 பட்டியல் 2ஓட மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்டே நம்ம போட்டுடலாம். சாதி நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதினவற்றை ஏற்றல் வேண்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா தந்தை பெரியார் வந்து பெரியார் படிக்கும் போது நான் சொன்னேன். அடுத்தது பிறர் தாழும்படி நீ தாழ்வை பண்ணாதே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். இதெல்லாம் இந்த மாதிரி லைன்ஸ்லாம் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, 1000 முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது அப்படின்னாலே படிக்கிறதுனாலே ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? ஈஸியாக நமக்கு பேசிக்காக நாலேஜ் இருந்தாலே ஓரளவுக்கு நம்ம போட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் டஃபஸ்ட்டாக இருக்கும். 2 கொஸ்டின் தெரியும், 2 கொஸ்டின் தெரியாது. அப்போ எல்லாமே நம்ம படிக்கும் போது தான் என்ன பண்ண முடியும்னா ஆன்சர் வந்து போட முடியும். சரிங்களா? கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்கள். அதுக்காக தான் நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்றது. அடுத்தது பாருங்க, தேசியம் காத்த செம்மல் அடிக்கடி ரிப்பீட் ஆகிறது. தேசியம் காத்த செம்மல் யார்? திருவிக்கா பாராட்ட பெற்றிருப்பாங்க. திருவிக்காவால் யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? அடுத்தது பிரணவ கேசரி, அவரோட சிறப்பு பெயர் யாருப்பா? முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் தான். நம்ம 7th படிக்கும் போதே பார்த்தோம். அடுத்தது மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. வேர்ல்டு புக்கு 6th வந்து பார்த்தோம் உரைநடை படிக்கும் போது. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி திருவிக்காவால பாராட்ட பெற்றவர் யாருப்பா? நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, வீரம் இல்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொன்னதும் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்த கொஸ்டின் எத்தனை டைம் ரிப்பீட் ஆகுது? அடிக்கடி தேசியம் காத்த செம்மல் யார் யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து ரிப்பீட் ஆகுது. பாருங்க, இது வந்து ஒரு 4 டைம் ரிப்பீட் ஆயிடுச்சு. வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் சொன்னது யாருப்பா? நம்ம முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா?
ஓகேப்பா, இப்போ 2012லேருந்து 2024 வரைக்கும் முத்துராமலிங்க தேவர் பார்த்தோம். ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்தில் வந்து வேர்ல்டு புக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க ஒரே நடையில். அதே மாதிரி நம்ம நியூ புக் அப்படின்னு பார்த்தோம்னா செவன்த்தில் வந்து ஃபஸ்ட் டேர்மில் இயல் 3ல் வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொஷின்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு? சரி, ஓகேவா? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து வீடியோஸ் கண்டிப்பாக வந்துடும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.